மதுரையில் ராணி மங்கம்மாள் காலத்தில் கட்டிய அறுநூறு வருடங்கள் பழமை வாய்ந்த ஜெயில் காளியம்மன் கோவில் கேட்ட வரத்தை தந்த ஜெயில் காளி கோவில் கேட்பாரற்று சிறுநீர் கழிக்கும் இடத்தில் கிடக்கிறதை பார்த்து பக்தர்கள் வேதனை. மதுரையை ஆண்ட பேரரசி ராணி மங்கம்மாள் காலத்தில் கட்டிய ஜெயில் காளி கோவில் இன்று சிறுநீர் கழிக்கும் இடத்தில் கிடக்கிறது. ராணி மங்கம்மாள் காலத்தில் இந்த இடம் ஜெயிலாக செயல்பட்டதால் இந்த கோவிலுக்கு ஜெயில் காளி என பெயர் வந்தது. காலப்போக்கில் இந்த இடத்தில் மார்க்கெட் செயல்பட தொடங்கியது. பழைய சென்ட்ரல் மார்க்கெட் இருந்த இடத்தில் அறுநூறு வருட பழைய காளி கோவில் மார்க்கெட்டில் உள்ள அனைத்து கடை வியாபாரிகளும் வணங்கி வந்தார்கள். தினசரி பூஜைகளும் சிறப்பு அபிஷேகங்களும் நடைபெற்றது. வருடத்திற்கு ஒருமுறை திருவிழாக்களும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த திருவிழாவில் மார்க்கெட் வியாபாரிகள் முதல் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் வரை கலந்து கொண்டு உற்சாகமாக திருவிழாவை கொண்டாடினார்கள். கேட்ட வரத்தை அள்ளித்தரும் தெய்வம் என அப்பகுதியில் உள்ள பக்தர்கள் கூறினார்கள். தற்போது ஸ்மார்ட் சிட்டி என்ற பெயரில் பழைய சென்ட்ரல் மார்க்கெட்டை இடித்துவிட்டு வணிக வளாகமும் வாகனங்கள் காப்பகமும் கட்டினார்கள். கோயிலை இடித்துவிட்டு சிலைகளை அப்புறப்படுத்தினார்கள். வேறு இடத்தில் கோவில் கட்டித் தருவதாக கூறினார்கள். ஜெயில் காளி கோயில் சிலைகள் தற்போது சிறுநீர் கழிக்கும் இடத்தில் கிடக்கிறது. மீண்டும் ஜெயில் காளி கோவிலை அமைத்து தர வேண்டும் என்று பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மதுரையில் பழைய சென்ட்ரல் மார்க்கெட் இருந்த இடத்தில் ஜெயில் காளி என்ற கோயில் இருந்தது. இங்கு முளைப்பாரி எல்லாமே எடுத்து திருவிழாக்கள் வந்து விசேஷமாக கொண்டாடி மக்கள் செலி திருவிழாக்கள் கொண்டாடினார். இப்பொழுது இந்த ஜெயில் காளியை சிறுநீர் கழிக்கும் இடத்தில் போட்டு வைத்துள்ளார்கள். மதுரை மாநகராட்சி இந்த பழைய சென்ட்ரல் மார்க்கெட்டை இடித்துவிட்டு புதிய கார் பார்க்கிங் வணிக வளாகம் கட்டும்போது மக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் இந்த கோயிலுக்கு பதில் புதிய இடம் கொடுப்போம் என்று கூறினார்களாம். பல வருடங்களாகியும் இந்த கோயில் தராமல் அலக்களித்து வருகிறார்கள். இதை பற்றி இப்பகுதியில் உள்ள பொதுமக்களும் பக்தர்களும் நம்மிடம் கூறுவார்கள்.
கட் பண்ணிடவா?
மார்க்கெட்டில் நூற்றி பத்து ஆண்டுகளாக காய்கறி மார்க்கெட் இருந்தது. அதில் வந்து பேட்டையில் குடியிருக்கிறவங்களும் இலக்கடை சங்கமும் தக்காளி கடை சங்கமும் பல வருடங்களாக கும்பிட்டு வந்தாங்க. மார்க்கெட்டுக்கு வந்து காலியாகி போகும்போது இந்த கட்டடம் இடிக்கும்போது இந்த கோயில் கட்டித்தரதா பொதுமக்களும் எல்லாம் வேண்டுதல் கொடுத்தாங்க. அது இணங்கி இடம் மாற்று இடம் தருவதாக சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நடவடிக்கை எந்த இதுவும் எடுக்கலை, அப்படியே இருக்குது. இப்போ சாமி கும்பிடாம பல வருடங்களாக கிடக்கு. இந்த மாதிரி மூத்திர சந்தில் போட்டு வச்சுருக்காங்க. பொதுமக்கள் புலம்புற இடத்துல சிறுநீர் கழிக்கிற இடத்துல இருக்கிறாங்க. இதுக்கு
இப்போ சென்ட்ரல் மார்க்கெட்டு தொகுதி அந்த இலக்கடை, காய்கறி கடை, பூ மார்க்கெட்டு எல்லா மக்களும் பொதுமக்கள் பூரா நல்லா க சாமி கும்பிட்டோம்.
எல்லாரும்.
சாமி கும்பிட்டதை இப்போ வந்து இடித்து தரேன், கட்டி தரோம்னு சொன்னாங்க. இப்போ கட்டி தரலை. நாங்கள் சில சந்துக்குள்ளே இருக்குது, மூத்திர சந்துக்குள்ளே இருக்குது. நீங்கள் கேட்டுக்கொள்ளாத.
பாரம்பரிய கோயில் அந்த கோயில். அதுக்கு இடம் தனியாக தர இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் தனியாக இடம் கேட்டு நாங்கள் குறை.